அவர் தலைவர் போஸ்டிங்கில் இல்லை. பட் அவர் இன்னமும் அவர் தலைவராக நினச்சினே பண்ணின்னு இருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு கிடையாது. இன்னொன்று, அவர் பார்த்தீங்கன்னா செருப்பு போட மாட்டேன்னு சொல்லியிருந்தார். இப்போ அவர் பதவி ஏற்று செருப்பு கொடுத்த உடனே மறுபடியும் செருப்பு போட்டுக்கினாரு. அதெல்லாம் வந்து அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு கருத்தை ஏற்றுக்க கூடாது.
எலெக்ஷன் வருது, அதனால இவருக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்கன்றதுக்காக பண்ணுறாரு, பொருளை கலப்புறாரு, நமக்கு தெரியல.
அவர் என்னைக்கு தான் போராட்டத்தை அறிவிக்கல. அண்ணாமலை வந்து அண்ணாமலை தலைவராக இருந்த காலத்தில் வந்து கடைசி வரைக்கும் போராட்டத்தை போராட்டம் அறிவிச்சிட்டு தான் இருந்தார். அதனால் பிஜேபிக்கு போராட்டத்தை அறிவிக்கிறது, தேச துரோகின்னு சொல்கிறது, மத மோதலை உருவாக்குறது, பிரச்சனை உருவாக்குறதுலாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது கை வந்த கலைகள்.
ஈரோடு பகுதியில் வந்து ஒரு இரட்டை கொலை நடந்தது, தம்பதியர்களை கொலை பண்ணது. அதுக்கு எதிராக வந்து நேற்று ஒரு போராட்டம் பண்ணாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த அந்த உறவினர்களை பார்த்து ஆறுதல் தெரிவித்துட்டு ரெண்டு வாரத்தில் இந்த கொலையாளிகளை கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா நான் வந்து தொடர் உண்ணாவிரதம் இருப்பேன் இருபதாம் தேதியிலேருந்து அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அவர் சொன்னதை?
அவர் வந்து இப்போ இன்ஆக்டிவ் இன்ஆக்டிவ்னா அவர் தலைவர் போஸ்டிங்கில் இல்லை.
ம். ம்.
பட் அவர் இன்னமும் அவர் தலைவராக நினச்சினே பண்ணின்னு இருக்கிறாரு. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு கிடையாது.
ம். ம்.
ஏன்னா தலைவர் தலைவரே ஸ்டேட்மெண்ட் எதுவுமே கொடுக்கல.
ம்.
இப்போ புதுசாக பதவியேற்றவர். பட் இவர் வந்து இன்னமும் அவருக்கு விளம்பரம் தேவைப்படுதுன்ற காரணத்தினால அவர் என்ன பண்ணுறாரு, விளம்பரத்தை தேடி கொண்டிருக்கிறார். அரசுக்கு எதிராக எப்படி வாக்கை நம்ம வந்து கம்மி பண்ண முடியும் அப்படின்ற காரணத்தினால அவர் அங்கே போய் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ம். ம்.
இன்னொன்று, அவர் பார்த்தீங்கன்னா செருப்பு போட மாட்டேன்னு சொல்லியிருந்தார்.
ஆ.
இப்போ அவர் பதவி ஏற்று செருப்பு கொடுத்த உடனே மறுபடியும் செருப்பு போட்டுக்கினாரு. அதெல்லாம் வந்து அண்ணாமலை சொல்கிறதெல்லாம் நீங்கள் ஒரு கருத்தை ஏற்றுக்க கூடாது.
ஆ.
என்னோட தனிப்பட்ட கருத்து இது.
இல்லை, இது வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களை ஓவர்டேக் பண்றதுக்கான இந்த வேலையை செய்கிறாரா, எப்படி பாக்குறீங்க?
இல்லை சார், இது அவங்களோட கட்சியோட இது பொ பொறுத்து இருக்குது.
ம்.
கட்சி உட்கட்சியில் எதனா ஒரு கூட இருக்கலாம். பட்டு அவங்களுக்குள்ள இருக்க ஒரு விஷயம் இதுதான். இதில் நம்ம தனிப்பட்ட
இல்லை, நான் கேட்கறது அண்ணாமலை அவர்கள் வந்து பெரிய அளவு பிரஸ் மீட் இந்த விஷயங்கள்ல எதுவுமே தென்படாம இருந்தாரு. அப்ப இந்த இதை ஒரு வாய்ப்பாக அவர் பயன்படுத்திக்கிறாருன்னு நினை.
ஆ க கண்டிப்பாக கண்டிப்பாக சார். அவருக்கு தேவையே முக்கியமானது விளம்பரம் தானே.
ம்.
இப்போ ஏன்னா ஒரு போஸ்டிங் அவருக்கு எதுவுமே இல்லை. இப்போ இன்ஆக்டிவாக அவர் இருக்கார்.
ம்.
இப்போ இவரை விளம்பரம் பார்த்தோன்னா தான் அடுத்தது போஸ்டிங் எதனா கொடுப்பாங்க அவருக்கு.
ம்.
வரங்கள வர ரூலிங் பார்ட்டியில் கண்டிப்பாக அவருக்கு எதனா சீட்டு கிடைக்கும்ன்ற காரணத்தால நம்ம எங்கே தெரியாமல் போயிடுவோன்றதுனால அவர் விளம்பரத்துக்கோசமே வந்து அங்கே போய் அது பண்ணின்னு இருக்காரு.
குற்றவாளியை கண்டுபிடிக்கணும், அது கரெக்ட் தான்.
ம்.
அது கண்டுபிடிச்சி குற்றவாளி எதுக்காக அவன் நகையை திருடினா, என்ன பண்ணான், என்ன கொலைன்றது யாருக்குமே தெரியாது.
ம்.
கண்டுபிடிச்சா தெரியும்.
ம்.
தெரிஞ்ச அதுக்காக இவர் வந்து உண்ணாவிரதம் இருந்தால் இவர் தேவையில்லாத, இவர் எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறாரு, இவர் ஏன் உண்ணாவிரதம் இருக்கணும்? இவர் இருந்தால் இவர் இருந்துன்னு போட்டோம். அவங்க கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிப்பாங்க. கண்டுபிடிச்சி மெட்ராஸ் சென்னை போலீஸ் வந்து எப்படி இருந்தாலும் எங்கே இருந்தாலும் எந்த பிரச்சனையாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. அது கண்டுபிடிக்கிறது உறுதி.
ம்.
கண்டுபிடிச்சதுக்கப்புறம் எது உண்மை எது பொய்ன்னு தெரியும்.
இல்ல, எதனால இவர் இப்படி பண்றாரு? ஒரு ஒரு வகையில வந்து இது சரியானது தானே.
சரி,
இது குற்றவாளிகள் கண்டுபிடிக்கணும், அதுக்காக போராட வேண்டியது சரியான விஷயம் தானே.
கண்டுபிடிக்கணும், உண்மைதான். போராட வேண்டியது போராட வேண்டியது சரியான விஷயம் தான். உண்ணாவிரதம் இருப்பேன்னா அது தப்பு தானே. இப்போ எலெக்ஷன் வருது, அதனால இவருக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்கன்றதுக்காக பண்ணுறாரோ, பொருளை கலப்புறாரோ என்னமோ தெரியல.
ஒருவேளை இவர் வந்து இப்போதைக்கு இவர் தலைவரா இல்ல, தமிழ்நாட்டினுடைய பிஜேபி தலைவராக இவர் இல்ல.
ஆ.
அப்போ ஒரு முக்கியத்துவத்துக்காக இவர் செய்யறாருன்னு சொல்லி பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
இருக்கலாம்.
ம்.
அதனால கூட பண்ணலாம்.
ம்.
அது ஏதாச்சும் ஒன்று கிடைக்குன்றதுக்காக கூட அப்படி பேசலாம் அவர்.
இப்போ பிஜேபியினுடைய தமிழ்நாட்டு தலைவராக நயினார் நாகேந்திரன் தான் இருக்காரு. அவரை ஓவர்டேக் பண்ணி தன்னுடைய முகம் வெளியில தெரியணும்னு சொல்லி அப்படி பாக்குறாரு.
தெரியணுன்றதுக்காக கூட பார்க்கலாம் பார்க்கலாம். அதில் அப்படி கூட அவர் பண்ணலாம், இருக்கலாம்.
ம். ம்.
உள்நோக்கம் இருக்கலாம், உள்குத்தமும் இருக்கலாம்.
ம்.
அவருக்கு நம்மளை தெரியணுன்றதுக்காக உண்ணாவிரதம் இருந்தோம்னா நாலு பேர் மக்கள் நம்மளை வந்து பாராட்டுவாங்கன்னு நினைக்கலாம் அவர்.
அங்க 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 அது அதுல ம். ம்.
அதுக்காக அப்படி பண்ணலாம்.
அது உண்மையிலே எதற்காக நடந்துச்சுங்கிறத தமிழக காவல்துறை கண்டுபிடிப்பாங்க. அது கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னால் அது பின்னணியில் யார் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த இதை போராட்டத்தை அவங்க அறிவிக்கலாம், சரி அவங்க அறிவித்தாலும் சரி, இல்லை இதுக்கு பின்னாடி பிஜேபி இருந்தால் நாம அதுக்கு நம்ம போராட்டத்தை அறிவிப்போம்.
ம்.
புரியுதுங்களா? அதனால உண்மை எதுன்னு தெரியாமல் நம்ம பேசக்கூடாது இல்லைங்களா?
ம்.
அதனால தமிழக அரசு அந்த குற்றவாளியை கண்டுபிடிப்பாங்க. எதற்காக நடந்ததுன்னு தெரிஞ்சதுக்கு பின்னாடி நம்ம அதை பற்றி பேசுறது தான் சரியாக இருக்கும். அவர் என்னைக்கு தான் போராட்டத்தை அறிவிக்கலை. அண்ணாமலை வந்து அண்ணாமலை தலைவராக இருந்த காலத்தில் வந்து கடைசி வரைக்கும் போராட்டத்தை போராட்டம் அறிவிச்சிட்டு தான் இருந்தார். அதனால் பிஜேபிக்கு போராட்டத்தை அறிவிக்கிறது, தேச துரோகின்னு சொல்கிறது, மதம் முதல்ல உருவாக்குறது, பிரச்சனை உருவாக்குறதுல ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அது கை வந்த கலைகள். ஏதாவது ஒன்று பேசணும், ஏதாச்சும் ஒன்று பேசி குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிறது அவங்களோட நோக்கம்.
இல்ல, இப்ப வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து மாநில தலைவராக இல்ல, அவருக்கு எந்த பொறுப்பும் இப்போ இதுவரைக்கும் வழங்கப்படலை.
ம்
இந்த நேரத்துல வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நயினார் அவர்களை வந்து ஓவர்டேக் பண்ணி போறதுக்கான ஏதாவது முயற்சியாக இதை பார்க்கலாமா?
நைனா இல்லை, அது நம்ம ஒன்றும் சொல்ல அதுக்கு அவங்க கட்சி, அதாவது என்னன்னு சொன்னால் அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு கட்சி, ஒரு கோட்பாடு, கொள்கை எதுவுமே கிடையாதுங்க.
ம். ம்.
பிஜேபியினுடைய கட்சிக்கு என்ன கோட்பாடு இருக்குது, என்ன கொள்கை இருக்குது, ஒன்றும் கிடையாது. எந்த மாநிலத்தையாவது மத கலவரங்களை ஏற்படுத்தணும், பிரச்சனைகளை உருவாக்கணும், அங்கே ஆட்சியை அமைக்கணும், யார் ஆட்சி செஞ்சுருக்கிறாங்களோ அங்கே குழப்பத்தை ஏற்படுத்தணும், இதுதான் அவங்களுடைய வேலைகள்.
ம். ம்.
அதனால் வந்து நம்ம அதை அதெல்லாம் ஒரு பெருசாகவே அவங்கள பற்றி, அண்ணாமலையை பற்றியோ நா நயினார் நாகேந்திரன் பற்றியோ பற்றியோ நம்ம அதெல்லாம் பேச வேண்டிய, அது அவங்க அவங்க சொந்த விஷயங்கள், புரியுதுங்களா?
ம். ம்.
அவங்க விளம்பரத்துக்காக ஏதாச்சும் ஒன்று செஞ்சுட்டு தான் இருப்பாங்க.
ம்.
அவங்கள பற்றி மக்கள் பேசணுங்கிறதுக்காக இவர் அவரை சொல்லுவார், அவர் இவரை சொல்லுவார். இது நம்ம காலங்காலமாக பார்க்கக்கூடிய விஷயம் தானே. அதனால் நம்ம அதை பிஜேபிங்கிறது தமிழ்நாடை பொறுத்த ஒரு கட்சியே கிடையாது.
இல்லை, இவர் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருப்பாருன்னா அதுக்குள்ளே எனக்கு தெரிஞ்சால் மேபி ஆல்மோஸ்ட் அக்யூஸ்ட் யாருன்னு கண்டுபிடிச்சாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் டுவெண்ட்டி டேஸ் டைம் இருக்குது.
ம்.
இன்னைக்கு தேதி ஆறு தானே ஆகுது, இன்னும் பதினாலு நாள் இருக்குது.
ம். ம்.
ஒன்றும் சம்மந்தப்பட்டவங்க யாராவது சரண்டர் ஆகிறது வாய்ப்பு இருக்குது.
ம்.
இல்லைன்னா போலீஸை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக தண்டனை யாருன்னு கண்டுபிடிச்சி தண்டனை கொடுத்து வாய்ப்பு இருக்குது. இவருக்கு அந்த அளவுக்கு போகலான்னு நினைக்கிறேன்.
ம்.
உண்ணாவிரதம் வரைக்கும் போக வேண்டிய சூழ்நிலை இருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க ஆள் யாரும்.
இல்ல, அண்ணா அண்ணாமலை வந்து இப்ப நிச்சயமா பொறுப்பு இல்லை.
ம்
அவருக்கு மத்திய அரசாங்கம் வேற பொறுப்புகளை, பிஜேபி வந்து வேற பொறுப்புகளை கொடுப்பான்னு சொல்லி சொல்றாங்க, கொடுப்பான்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் சார். கொடுப்பாங்க.
இந்த நேரத்துல வந்து தன்னை வந்து ஒரு தலைவராகவே அவர் பாவிச்சுட்டு இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறாரு.
ம்
தப்பு எங்க நடந்தாலும் தட்டி கேட்க வேண்டிய தேவை இருக்கு.
கண்டிப்பாக
இதை இந்த இடத்துல அவர் இதை பேசுறதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நல்ல விஷயம் சார்.
ம்.
அதாவது பொதுமக்களுக்கு ஒரு பாதிப்பு, மற்றபடி ஏதாவது ஒரு பிரச்சனைனா தலைவர் தான் பேசணும் அவசியமே கிடையாது. பட் தலைவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசணும்.
ம். ம்.
அவர் எல்லா இடத்துல கண்டிப்பாக அதுக்கான ரெண்டாம் கட்ட தலைவர் கண்டிப்பாக பேசலாம். அவர் பேசுறதுக்கு உரிமை இருக்குது, ரைட்ஸ் இருக்குது. பொது விஷயம், பொதுவான நடந்த விஷயத்தை பேசுறது வாய்ப்பு இருக்குது. இது அவங்க இவங்கெல்லாம் நம்ம பிரிக்க முடியாது. கண்டிப்பாக யாராவது தட்டி தப்பை தட்டி கேட்டு தானே ஆகணும்.
இல்லை, இது வந்து நான் எப்படி பார்க்குறேன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ குறந் சமீப காலமாக அவர் மாநில தலைவராக இருந்த டைம்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இங்கே ரூலிங் பார்ட்டிக்கு ஆப்போசிட்டாக எது நடந்தாலுமே அவர் வந்து ஒரு போராட்டத்தை அறிவிப்பார். அந்த அரசுக்கு மேலே ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுக்காக அவர் வந்து தன்னுடைய பேட்டிகள்லாம் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார்.
சரி.
அந்த அழுத்தத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்களும் நடந்தது. அதனால் வந்து பொதுமக்களை என்ன எதிர்பார்க்குறாங்க நடக்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை வந்து ஒரு விஷயத்தில் தலையிட்டார் அப்படின்னா அதுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கைக்கு அவரேவும் கூட வந்திருக்காரு.
ம். ம்.
இப்போ இந்த கொலை கொலை வழக்கில் வந்து என்ன அவர் அழுத்தம் கொடுக்கலாம்னு நினச்சிருப்பாரு அப்படின்னு எனக்கு தோணுதுன்னா, இந்த மாதிரி ஒரு போராட்டம் அறிவிச்சதுன்னா காவல்துறை துரிதமாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் அவர் இதை அறிவிச்சிருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன்.
ம். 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 இல்ல, இது ம, சரிதான், அவர் பண்றது சரிதான் அப்படிங்கிற
சார், பொதுமக்கள் யார் பாதிக்கப்பட்டாலும் பொதுமக்களுக்காக வாய்ஸ் ரைஸ் பண்ணுறது ஒரு கட்சியை தாண்டி கட்சியை தாண்டி ஒரு ஒரு சாதாரண மனிதனாக இருக்கிறவர் கூட ஒரு அது ஒரு இதுதான், ஒரு உணர்வு தான்.
ஜனநாயகம். ம். ம். ம்.
இவர் வந்து இப்போ தலைவராக இருக்காரா இல்லையான்றதை தாண்டி அவர் ஒரு ஒரு இரண்டாம் கட்ட தலைவராக கூட நீங்கள் இப்போ நீங்கள் கேட்கறதுலேருந்து எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்றைக்கி அவர் தலைவரே இல்லையா, அவர் ஏன் அறிவிக்கிறாருன்ற ரேஞ்சுக்கு நீங்கள் கேட்குறீங்க.
சார்.
என்னை பொறுத்தளவு என்னன்னா, அவர் இன்னைக்கு மாநில தலைவராக இல்லைன்னா கூட மக்கள் மத்தியில் இன்னும் தலைவராக போற்றப்படுறாரு.
ம். ம்.
நாளைக்கே கூட அவர் கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
பெரிய பொறுப்பு வரலாம்.
ஆனாலும் இவர் இது மாதிரி சி இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, எல்லா கட்சி தலைவர்களும் போய் அவங்க வீட்டை போய் மீட் பண்ணல, அவங்கள போய் பார்த்து ஆறுதல் சொல்ல. ஆனால் ஒருத்தருக்கு ஒரு விஷயம் நடக்கும் போது போய் எல்லாருமே சொல்றது நல்லது தானே. இப்போ இதில் இந்த விஷயங்கள்ல வந்து ஐயா இபிஎஸ் போயிருந்தாலோ இல்லை மற்ற இப்போ விஜய் அவர்கள் போயிருந்தாலோ இல்லை யார் போயிருந்தாலுமே அது வந்து வரவேற்கத்தக்க விஷயம் தான்.
ம்.
அதில் அண்ணாமலை அவர்கள் போராட்டம் அறிவிக்கிறதுங்கிறது வந்து இந்த விஷயத்தை தீவிரமாக போலீஸ் ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்த அழுத்தமாக நான் பார்க்குறேன்.
அழுத்தம் அழுத்தம் ங்கிறீங்க
அது தவறான வார்த்தை. ஏன்னாக்கா கொலை நடக்கிறது வந்து எவன் கொலை பண்ணான், எவன் பாதிக்கப்பட்டான், அது வேறு. இப்போ அண்ணாமலைக்கு சம்பந்தம் கிடைக்க கிடைக்கிற இன்ஃபர்மேஷன் பேசுகிறார், அது சரியான பதில் அல்ல.
ம். ம். ம்.
அதாவது நேரில் பக்கத்து பொய்ன்றான், இவர் கேள்விப்பட்டு தான் சொல்கிறார்.
ம்.
நடந்த உண்மை என்ன அப்படின்றதுக்கு காவல்துறையும் நீதித்துறையும் பொதுமக்களை பார்த்துக்குவாங்க.
ம். ம்.
இவரை பார்த்து இவர் குற்றவாளி சொல்கிறது நிரப்ப சொல்ல அதிகாரம் இல்லை. நடந்தது வேணும் செஞ்சால் சொல்ல முடியாது, தெரியாமல் செஞ்ச சொல்ல முடியாது. செஞ்சது யாருன்னு அதெல்லாம் சொல்லிடலாம். தவறு நடந்து இன்சிடென்ட் நடந்ததுன்னு சொல்லிட்டாக்கா அது கண்டிக்க வேண்டியது காப்ப இது காவல்துறை, நீதிமன்றம் பார்த்துக்கலாம். பொதுவான இது அதாங்க அரசியல் பப்ளிசிட்டிக்காக பேசுறதை தவிர உண்மை புறமானது.
ம். ஆ.
ஏன்னா குற்றம் நடக்குதுன்னா குற்றத்தை கண்டுபிடிக்கிறது, தண்டனை கொடுக்கறது காவல்துறை நீதித்துறை வேலை.
ம்.
சொல்ல வேணும் சொல்லிட்டோம், சொல்லிட்டா அவன் பார்த்துக்க போறான். என்னைக்காவது கண்டுபிடிச்சிடறான். இவர் ஒரு பப்ளிசிட்டிக்காக வந்து செய்கிற தவிர வந்து அரசாங்கத்துக்கு சம்மந்தப்பட்டு பேசக்கூடாது.